Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை சுண்டைக்காய். பச்சை சுண்டைக்காயில் நம்ம வந்து துவையல் அரைக்க போகிறோம் பாருங்கள். இதுக்கு வந்து வத்தல், புளி, பூண்டு, இஞ்சி, உளுந்தம்பருப்பு. அதுக்கு அடுத்து பாருங்கள் மல்லி இலை, கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல இதை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ வந்து ஒரு பேனை எடுத்துட்டு நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து இந்த உளுத்தம் பருப்பை சேர்த்துடலாம். நான் வத்தல் வந்து குறைவாக போட்டிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி, பூண்டு, புளி, மல்லி இலை, கருவேப்பிலை. இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். இப்போ வந்து இந்த காயும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா எண்ணெயில் இந்த காய் வேகணும். இது வரைக்கும் நல்லா அப்படி மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அப்பப்போ மூடியை திறந்து அப்படியே கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா வேகிறது வரைக்கும் அப்படியே கிண்டிகிட்டே இருங்க.
பாருங்கள், இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஆறிட்டு நம்ம இது கூட உப்பு போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு துவையல் ரெடி ஆகிட்டு. இது வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறையாக இருக்கவங்க இது வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது எல்லாருக்கும், சின்ன பிள்ளைகள் பெரிய ஆளுக்கு யாருனாலும் சாப்பிட்லாம். இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.